உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, இந்த வருடம் 2026ஆம் வருடத்தில் முதல் கட்ட நிலையில் செவ்வாய் பகவான் உச்சமடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் மேஷராசி அன்பர்களுடைய அதிபதியாகப்பட்ட அந்த இடத்திற்கு, மேஷத்திற்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் உச்சம் பெறக்கூடிய நிலையில் உங்களுக்கு தரக்கூடிய அற்புத பலன்கள் என்ன? அந்த காலகட்டங்கள் சரியாக 40 நாட்கள். இந்த 40 நாட்கள் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி உச்சம் பெற்று அவர் உங்களுக்கு சரராசியில் 10ஆம் பாவத்தில் பலம் பெறக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதையும் தாண்டி அவர் பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய தனஸ்தானம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவருடைய பார்வை மிகச்சிறந்த மேன்மைகளை தரக்கூடிய நிலையில இருக்கு. இந்த காலகட்டங்கள் ஜனவரி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வரைக்கும், 23ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டங்கள் நீடிக்கும். அப்போது இந்த காலகட்டங்களில் மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன, அதனால் அடையக்கூடிய நன்மைகள் என்னன்றது இந்த காணொளியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். அப்போது மேஷராசினா சொல்ல வேண்டியதே இல்லை. செவ்வாய் பகவான் நேர்மைக்குரியவர், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுன்னு சொல்லலாம். கடின உழைப்பாளிகள் நீங்கள். இன்னைக்கு வரைக்கும் உங்களால் நன்மைகள் அடைஞ்சவங்க பலர். மற்றவர்களை எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு மனசோ இல்லை மற்றவர்களுடைய பலத்தை கொண்டு மேலே ஏறி வந்தவங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மேஷராசி அன்பர்கள் அல்லன்னே சொல்லலாம். ஏன்னா தன் சுய திறமையில் கையை ஊனி கரணம் போட்டு பெரிய லெவலில் சாதிக்கணுன்ற ஒரு மனப்பக்குவத்தில் பல சிரமங்களில் விழுந்து அடிபட்டு குடும்பத்தினுடைய பாரத்தை சுமந்து அதில் இருந்து பல பிரச்சனைகளையும் பல கடன் சுமைகளையும் எல்லாத்தையும் தாண்டி சாதிக்கணுன்ற ஒரு லட்சியத்தோட கடந்து வந்த இந்த மேசராசி அன்பர்களுக்கு குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்தே பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்த நீங்கள் இந்த 2026ஆம் வருடத்தை மிகச்சிறந்த பலமான ஒரு கால அமைவாக எதிர்பார்த்து சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக நினச்சி நம்பி எதிர்பார்த்து இதில் அடியை எடுத்து வச்ச முதல் சக்சஸ்ஃபுல் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் உச்சமடைவது. இந்த உச்சம் பெற்ற செவ்வாய் பகவானால் பலவிதமான திருப்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அருமையான கால நிலை இது. இதை பற்றி இன்னும் நம்ம தெளிவாக விவரமாக நம்ம பேசலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேஷம், மேஷத்திற்கு இப்போ இருக்கக்கூடிய சூழல் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, உங்களுக்கு மூன்றாம் பாவத்தில் குரு வக்கர நிலையில் நிற்கிறாரு ஒன்று. அதற்கடுத்து உங்களுக்கு செவ்வாய் ப்ளஸ் இப்போ நான் சொன்ன மகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அருமையான ஒரு நிலையில் உச்சம் பெற்று இப்போ நிற்கிறாரு. இவர்களுடன் புதனும் சுக்கிரனும் கிட்டத்தட்ட இந்த காலநிலையில் மகரம் ப்ளஸ் கும்பம் இந்த இடத்துல அவர்கள் டிராவல் பண்ணக்கூடிய இந்த நிலையிலே உங்களுக்கு சனி பகவான் விரயச்சனியாக இப்போ நிற்கிறார். இதில் கேது பகவான் அப்படியே டைரக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் ராகுவும் ப்ளஸ் கேது பகவான் ஐந்தாம் இடத்துலையும் நிற்கக்கூடிய தருணமாக இது இருக்குது. அப்போ இந்த கிரக நிலைகள் இந்த 40 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா ஏழரை சனியினுடைய ஒரு தாக்கத்தை தவிர மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா மிகச்சிறந்த பாசிட்டிவான ஒரு நிலையில இருக்குது. அப்போ மேஷராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக சில காரியங்களை கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. பட் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருப்பீங்க. இந்த வேலை முடிஞ்சா இல்லை முடிஞ்சிடும், அவ்வளோதான், கம்ப்ளீட், நாளைக்கு நம்ம பிரச்சனை சால்வாக போகுது அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்திருப்பீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா காரணமே இல்லாமல் அந்த விஷயம் இழுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும். இதற்காக போட்ட எல்லா எஃபர்ட்டும் ப்ளஸ் அதற்குரிய செலவுகளும் நீங்கள் ஆங்காங்கே வாங்கி இதை மேலே போட்டு அதற்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகள் எல்லாமே உருவாகி இருக்கும். இதனால் சில நெருக்கடிகளுக்கு ஆளாக இருப்பீங்க. அப்போ ஏன் நமக்கு எல்லாம் நெருங்கி வருது, நெருங்கி வந்து எல்லாம் முடிக்கிற அளவுக்கு இருக்குது. பட் ஃபைனல் ஸ்டேஜில் அது பிரேக் ஆகுது. அது பிரேக் ஆகிறது மட்டும் இல்லாமல் இதையும் நம்பி சில ப்ராப்பர்ட்டிஸ், சில இடங்களை வித்தாவது சில விஷயங்களை நாம் சரி செய்து இன்னும் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. பட் அதுவும் பார்த்தா அந்த ப்ராப்பர்ட்டிஸை வந்து பார்ப்பாங்க, பார்த்து அடுத்த நிமிஷமே வரும்போது அவங்க திருப்தியாக வருவாங்க. பட் போனதுக்கப்புறம் பார்த்தா அவங்கக்கிட்ட இருந்து கால் நாம் போட்டால் கூட எடுக்க முடியாத ஒரு நிலைமைகள். இது என்னவோ ஒரு வேறு விதமான ஒரு மேஜிக் இருந்தால் எப்படியோ அந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த மாதிரியான ஒரு நிலையை கடந்து வந்த மேஷராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ராசிக்கு இப்போ இந்த செவ்வாய் பகவான் பார்வை கரெக்டாக உங்களுடைய ராசி மேலேயே விழுது. அப்போது இவருடைய பார்வை நாலாம் பார்வை எங்கெங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா, மகரத்திலிருந்து கும்பம், மீனம், மேஷத்தில் நாலாம் பார்வையை விழுவது மட்டுமல்லாமல் அங்கிருந்து டைரக்டாக விழக்கூடிய இடம் கடகத்தில் விழுது. அப்போது உங்களுடைய நாலாம் பாவத்தையும் அவர் பார்க்குறார். அப்போது ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானையும் அவர் பார்க்குறார். அப்போ இந்த ஸ்தான பலங்கள் எதை குறிக்குதுன்னு பார்த்தா, அந்த நாலாம் பாவம்ன்றது ஒன்று இருக்கு இல்லைங்களா, உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்குக்குரிய ஒரு இடத்தை குறிக்குது. அப்போது இந்த இடத்துல உங்களுடைய இமேஜ் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அளவுக்கு ஒரு டாப் லெவலில் ஒரு திருப்பங்கள், சடன் டேர்னிங் உருவாகக்கூடிய அளவுக்கு இந்த செவ்வாய் பகவானால் முடியும். ஏன்னா இருக்கிற கிரகத்தில் செவ்வாய் பகவானை பொறுத்தவரையிலும் ஸ்பீடு, ஹை ஸ்பீடுன்னு சொல்லுவோம். இந்த செவ்வாய் தோஷம் இருந்துட்டாலே அவங்க கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க, அவங்களுடைய பேச்சு போல்டாக இருக்கும், அவங்க ஒரு முடிவெடுத்தால் அந்த முடிவில் அவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்போது இந்த செவ்வாயினுடைய விஷயம் என்னன்னா, ஒன்று நினச்சா அதை முடிக்கிற வரைக்கும் அவங்க தூங்க மாட்டாங்க. அதை முடிச்சாதான் தூக்கமே வருன்ற அளவுக்கு உண்ணக்கூடிய உணவு வரைக்குமே யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட செவ்வாய் பகவான் அந்த நான்காம் பாவத்தில் வந்து உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கும் உயரப்போகுது. ப்ளஸ் இதனுடன் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. தாய் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமும் அவர்களுக்கு ஆரோக்கிய நிலையில் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கி அவர்கள் சார்ந்த சொத்துக்கள் ஏதாவது வரவேண்டி, ப்ளஸ் ஏற்கனவே நான் கேஸ் போட்டிருக்கிறேன், ஏற்கனவே சில பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, இந்த மாதிரியான நிலையில் இருந்தால் இது அழகாக உங்களுக்கு டேலி ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்குது. இப்போ அதை சார்ந்த விஷயங்களில் இறங்கி மூவ் பண்ணுங்க. அடுத்தது செவ்வாயினுடைய ஆதிக்கம் உங்கள் லக்னத்தின் மேலே விழுவதால் நீங்கள் சிறந்த யோசனைகள் இப்போ உங்களுக்கு உண்டாகும். ரொம்ப வேகமாக இறங்கி செயல்படுத்தி பல வேலைகளை முடிப்பீங்க. ஏன்னா மேஷராசி என்பவர்கள் எல்லாரும் நம்பாமல் கெட்டாங்க, நீங்கள் நம்பி கெட்டீங்கன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களில் நம்பி ஏமாறக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளாயிட்டீங்க. சொந்தம் பந்தம் கூட பிறந்தவங்க உங்களுக்குரியவங்களுக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து இன்னைக்கு வெறுங்கையோட வெளியே வந்த உங்களுடைய நிலை எதிரிக்கு கூட வந்துடக்கூடாதுன்ற அளவுக்கு பல பாதிப்புகளை சந்தித்து இன்னைக்கு உங்கள் சுய முயற்சியில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்கும் பொழுது பலவிதமான தடைகளும் உங்களை சூழ்ந்து நிற்குது. கொஞ்ச காலமாகவே குடுக்கல் வாங்கல், உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைகள் எல்லாமே உருவாயிடுச்சு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள், ஒன்றுமே இல்லை பட் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற அளவுக்கு சில பாதிப்புகள். ப்ளஸ் அதனுடன் பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சனால தான் உங்களுக்கு பிரச்சனைகளே வந்திருக்கும். இது என்னன்னா நமக்கு நல்லா தெரியும். இங்கே உங்களுடைய சூழல் ஒரு புறம் தொழிலை பார்க்கணும், மறுபுறத்தில் குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணணும். ஆனால் இது எதையுமே உங்களுடைய ஃபோக்கஸ் கரெக்டாக போக விடாமல் உங்களை ஏதோ ஒன்று பிளாக் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட நிலைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதனால் பல பேருடைய மேஷராசி என்பர்கள் தொழில் ரீதியில் இனம் புரியாத பாதிப்புகளை சந்திச்சிங்க. அந்த பாதிப்புகளால் சில நஷ்டங்களை சந்திச்சிங்க. அந்த நஷ்டங்களை மீண்டும் ஈடுகட்ட மீண்டும் மீண்டும் கடன் வாங்கி அதில் போட்டு இன்னைக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற நிலைகள் எல்லாத்தையும் சந்திச்சு இப்பவும் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு உங்களை சூழ்ந்து சில நல்ல விஷயங்களை உருவாக்கி இருக்கிறீங்க. பட் அது ஃபைனல் ஸ்டேஜில் ஒர்க் அவுட் ஆகாமல் நிற்குதுன்ற ஒரு மன வழி இந்த செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் விழுறதுனால நீங்கள் நினைச்சதை முடிக்க போகிறீங்க, நினைச்ச இலக்கை நீங்கள் அடைய போகிறீங்க. பிரிந்த கணவன் மனைவி சேரக்கூடிய நிலைகள் உருவாகும். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. மேஷராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி நடக்குது. அந்த ஏழரை சனியுடைய தாக்கம் கண்டிப்பாக குடும்பத்தில் சலசலப்புகளையும் குழப்பங்களையும் உருவாக்கும். பல பேர் கணவன் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் விட்டு கொடுத்தவன் கெட்டு போகிறது இல்லைன்ற மாதிரி இறங்கி போய் பேசுங்க. பேசி உங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் தொடங்கக்கூடிய ஒரு அருமையான அழகான தருணத்தை உருவாக்குங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்குரிய எல்லா ஒரு பேஸையும் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நிலைகள் உண்டாக போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. திருமண முயற்சிகள் ரொம்ப நாள் தடையாகவே இருக்குன்னு நினச்சி இருந்த உங்களுக்கு அந்த திருமண முயற்சிகள் கைக்கூடி வர மாதிரி இருக்கும். பட் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். ஆனால் ஃபைனலில் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு கிளிக் ஆகிடும். மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். மேஷராசி என்பவர்கள் பல பேருடைய வாழ்க்கையில் மன உளைச்சல் உங்களை சூழ்ந்துருச்சு. ஏதோ ஒன்று நாம் இழந்துட்டோமோ, ஏதோ ஒரு விஷயங்களில் என்ன விரத்தியாக இருக்கேன்ற மாதிரியான அப்பப்போ சில நேரங்களில் உங்களுடைய மைண்ட் செட் மாறக்கூடிய நிலைமைகள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ மன உளைச்சல் உங்களுக்கு. எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சிருங்க. உங்களுடைய இலக்கு என்ன, உங்களுடைய நோக்கம் என்ன, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்குரிய வருடமாக மாறும். அது மட்டும் அல்ல, திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுன்னு நினச்சிக்கிங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் 100% கிடைக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு நான் கொடுக்குற ஒரே ஒரு அட்வைஸ் என்னன்னா, வீடு கட்ட வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக வீடு வேலை தொடங்கிடுங்க. பூமி வாங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக அந்த சான்ஸ் கொஞ்சம் கிடைச்சாலும் அதற்குரிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செயல்படுத்துங்க. பட் வண்டி, வாகனங்கள், கார் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வாங்குறதா இருந்தாலோ, ஆடை ஆபரணங்கள்லாம் நகை நட்டு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்தோடு இறங்கி செயல்படுத்தி இந்த நேரத்தில் ஆடம்பர விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் போகிறதும் வர்றதும் ஆடம்பரமாக இல்லாமல் அப்படியே நம்ம சைலண்ட்டாக போகணும், சைலண்ட்டாக வரணும். நம்மக்கிட்ட ஒன்று இருந்தால் கூட இல்லாத மாதிரி காட்டிக்கணும். ஏழச்சனுடைய தாக்கம் ஒரு புறம் இருக்கும். பட் இரண்டாம் சுத்தாக இருந்தால் பயப்பட வேண்டாம், கண்டிப்பாக உங்களை பிஸியாக்கிடும். ஆனாலும் ஆரோக்கியத்தில் மிக எச்சரிக்கையுடன் இருங்க. சாப்பிட்றது ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்டு ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா வயிறு சம்மந்தப்பட்ட, அதுவும் குறிப்பாக இருதயத்திற்கு கீழே, அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து நெஞ்சு எரிச்சலிலிருந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரைக்கும் கொடுக்கக்கூடிய நிலைமைகளை உண்டாக்கிடும். அதனால் கவனத்துடன் செயல்படுங்க. மேலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கஷ்டப்பட்டு திருமணத்தை செஞ்சுட்டு இருப்பீங்க. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையே இன்னைக்கு பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கு. இதை நான் எப்படி சரி பண்ணுறது? இன்னும் சிலர் வழக்கு வரைக்குமே கேஸ், கோர்ட்டு ப்ராப்ளம் சந்திச்சு இன்னைக்கு அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்போது இந்த நிலை எதிரிக்கு கூட வந்துடக்கூடாதுன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்தித்த மேஷராசி என்பர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். உயர்தர நிலையில் இருக்கக்கூடியவங்க மேஷராசி என்பர்கள் இன்னைக்கு பெரிய பெரிய அரசு உத்தியோகத்திலிருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், இந்த நாட்டையே ஆளக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்கள் கூட இன்னைக்கு இந்த மேஷராசியை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அப்போது இந்த ராசிக்குன்ட்டு ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமைப்பு இருக்குது. முயற்சிகள் பலப்படுத்துங்க, 100% சக்சஸ் அடைய போகிறீங்க. மேலும் நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்களை பொறுத்து உங்களுடைய பலன்கள் மாறுபடும். அப்போ அந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் உங்களுக்கு எத்தனை இருக்குது? இந்த செவ்வாய் எத்தனை பெற்று இருக்கார்? 3, 4, 5, 6, 7. அப்போது 3க்கு மேலே 4, 5, 6, 7, 8 எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி. 4க்கு கீழே 3, 2, 1, 0 ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும். அப்போது ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. அப்போ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுங்க. 100% சக்ஸஸ் அடைவீங்க. செவ்வாய் பகவான் பார்க்கக்கூடிய இடம் 5ஆம் வீடு.
நீங்கள் விரும்பியவங்க உங்களை விட்டு போயிட்டாங்களே நினச்சி வருத்தப்படாதீங்க. மீண்டும் சேரக்கூடிய அருமையான காலமாக இது மாறும். இப்போ அதற்குரிய முயற்சிகள் எடுங்க. திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. அதனால் சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கங்க. மேலும் மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.